கோவை மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டியின் சிறுபான்மைத்துறை சார்பாக கண்ணீரஞ்சலி நிகழ்ச்சி. கோவை மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டியின் சிறுபான்மைத்துறை சார்பாக நடைபெற்ற காஷ்மீர் பகல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கு கண்ணீர் அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைவர் UK Umar Khattab அவர்கள் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். முன்னிலை காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபால், 44வது வார்டு கவுன்சிலர் காயத்ரி, தெற்கு மாவட்ட தலைவர் ஹாரூன், வடக்கு மாவட்ட தலைவர் தாவூத் அலி, மாநில துணைத் தலைவர் பஷீர் அவர்களும், குறிச்சி நகர தலைவர் இஸ்மாயில், கோவை நகர மாவட்ட துணைத் தலைவர் நசிமுல்லா, ஷாகுல் அமீத், சதாம் உசேன், இஸ்மத், கிங் ரஃபீக், சிராஜுதீன், லக்கி ரியாஸ், ரிபாய், ஈஷா, சனு , சல்மான், ஆசிக் அசார் இம்ரான் சிறுபான்மை துறையினர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் கட்சியினர், பொதுமக்கள் என சுமார் 200 பேர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள்.
இந்தியாவுக்கு நான் கூட நேரா காஷ்மீருக்கு போய் அந்த சொல்லி கேட்பாரு, ஆறுதல் சொல்லுவாரு பார்த்தா பீகாருக்கும் பாதுகாப்பு கொடுத்துள்ளார். அதனால் இதை இந்திய நாட்டு மக்கள் தான் பலியாகிறார்கள். அங்க இறந்த 26 பேருக்கும் எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்
உங்களுடைய நோக்கம் என்ன?